அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலே தங்களுடைய போக்குவரத்து நேரத்திலேயே புத்தகங்களை வாசிப்பதற்கான ஒரு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதை திரு சுரேஷ் கணபதி அவர்கள் தன்னுடைய சொந்த காசிலேயே இந்த எங்களுக்கு இந்த புக் ஷெல்ஃபையும் இந்த மேசைகள் கதிரைகளை செய்து தந்திருக்கிறார். நான் அவருக்கு எங்களுடைய யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தினுடைய சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக இப்படியான செயல்பாடுகள், தனிப்பட்ட உதவிகள் இப்படியான பொது இடங்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் குறைவு. இப்படியான ரயில்வே போன்ற துறைகளுக்கு அவர் ஏதோ ஒரு வகையில் இப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் காரணமாக இப்படி செய்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய புகையிரத நிலையத்தினுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதல் நிகழ்வாக நாங்கள் மங்கள விளக்கை ஏற்றி வைப்போம். முதலாவது மங்கள விளக்கை எங்களுடைய ஆறு திருமுருகன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு.
அடுத்ததாக யாழ்ப்பாண இறுதியாக
விளங்கி இப்போ எல்லாராலையும் அதை இயலாது. உடனே எல்லாம் சொல்லுவாங்க, வந்த உடனே எல்லாத்துக்கும் ஓகே செய்வோம் செய்வோம் எல்லாம் செய்வோம்னு சொல்லி ஒரு உந்து சக்தியாக தந்தது அவருக்கு மிக நன்றி. அவர் இல்லை, அது ஒரு இப்படி அதை விட எல்லாரையும் இன்னும் அழைத்து ஒரு பெரியவர்கள் உலகத்தை உருவாக்குறார்கள், அவரை உருவாக்கினார்.
நன்றி. நான் ஒரு சில வசனங்களை எங்களுடைய ஆறுதல் ஐயா அவர்களை சொல்லுமாறு.
இறைவனை பிரார்த்தித்து யாழ்ப்பாணத்தினுடைய மிக முக்கியமான யாழ் புகையிரத நிலைய முதல்வர் அவர்களே, இந்த நல்ல கைங்கரியத்தை செய்திருக்கின்ற நண்பர் சுரேஷ் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். சமீபத்திலே இலங்கையில் சிறந்த புகையிரத நிலையம் என்ற விருதை யாழ்ப்பாண புகையிரத நிலையம் பெற்றிருந்தது. சுத்தம், அழகு, பணியாளர்களுடைய சிறப்பு எல்லாவற்றுக்கும் புள்ளி வழங்கப்பட்டு இலங்கையில் சிறந்த புகையிரத நிலையம் என்ற விருதை யாழ்ப்பாண புகையிரத நிலையம் பெற்று எங்கள் எல்லோருக்கும் பெருமை சேர்த்தது. இன்று அதனுடைய மேன்மையை இன்னும் ஒருபடி உயர்த்தக்கூடிய வகையில் இப்படி ஒரு சிறிய நூல் நிலையம் அமைவது மிகவும் பயனான காரியம். இந்த முயற்சியில் ஈடுபட்ட சுரேஷ் குடும்பத்துக்கும் இதை ஊக்குவித்த எங்களுடைய புகையிரத நிலைய அதிபர் அவர்களுக்கும் பொதுமக்கள் சார்பில் மனநிறைந்த நன்றியை தெரிவித்து, எங்களால் வெளியிடப்படுகின்ற அல்லது எங்களுக்கு சேருகின்ற புத்தகங்களில் ஒரு பகுதியை நாங்கள் இன்றைக்கும் இங்கே புகையிரத நிலையத்துக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பகுதி நூல்களை
கொண்டு வா.
நன்றி.
அடுத்து பேராசிரியர் தேவராஜா சார் அவர்களை ஒரு சில வார்த்தை.
இந்த நூல் நிலைய திறப்பு விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற எங்களுடைய அன்புக்குரிய புகையிரத நிலைய பிரதம அதிபர் திரு பிரதீபன் அவர்களே, இன்று ஆசிரியர் வழங்கி இங்கே இருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய சென்ற செல்வர் கலாநிதி ஆர். திருமுருகன் அவர்களே, பேராசிரியர் மௌனு அவர்களே, பேராசிரியர் சிவச்சந்திரன் அவர்களே, எங்களுடைய இளைப்பாறை கலைப்பணிப்பாளர்களே, என்னுடைய மாணவர்கள் இந்த கணக்காக இங்கு மங்களவாக கேட்டார்கள், ஏனைய திரு சுரேஷ் அவர்களே, ஏனைய ஆர்வலர்களே, அனைவருக்கும் எனது மதிய வணக்கம். இன்று ஒரு புதிய திருப்பமாக அல்லது வளர்ச்சியாக என்னுடைய யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலே ஒரு நூல் நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றது. பலர் இந்த புகையிரதத்திற்காக நீண்ட நேரம் காத்திருப்பார்கள். அவருடைய நேரம் வீணாவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இனி அது வீணாக மாட்டாது. அது இந்த நூல் நிலையத்திலே பயன்படும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. பொதுவாகவே சொல்வார்கள், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று. தோண்ட தோண்ட மண் நிலத்திலே நீர் சுரப்பது போல கற்க கற்க அறிவு சுரந்து வரும் என்ற திருவள்ளுவர் வாக்குக்கிணங்க வாசிப்பதால் மனிதன் பூர்ணமடையக்கூடிய நிலையை இன்றைய இந்த நூல் நிலையத்தினுடைய தரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. எனக்கு மகிழ்ச்சி என்னவென்றால், யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திலே பல புதிய புதிய நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெறுகின்றன. 2 மாதங்களுக்கு முன்னர், இதற்கு முன்னால் எங்களுடைய டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர் என கூறப்படுகின்ற உல்லாச பயணிகளுக்கான அல்லது சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் மையம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் எல்லா தகவலையும் அதிலிருந்து பெற்றுக்கொள்ள முடிவது போல வாசிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை இன்று இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அதன் அதிபர் எங்கள் அன்புக்குரிய திரு பிரதீபன் அவர்களுக்கும், அதை ஏற்படுத்தி இதற்கு வாய்ப்பாக இருந்த திரு சுரேஷ் அவர்களுக்கும், ஏனைய புகையிரத நிலைய உத்தியோகத்தர்களுக்கும், எங்களுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கும், திரு ஆர் திருமுருகன் எல்லா நிகழ்ச்சிகளிலுமே கலந்து கொள்கின்ற ஒருவர், அவருடைய ஆசை பெற்றால் எல்லாமே வளரும் என்று நாங்கள் எல்லோரும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த வகையிலே மிகச் சிறப்பான முறையில் இன்றைய நிகழ்வு நடத்திய புகையிரத நிலைய உத்தியோகத்தர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி அமைகின்றேன். நன்றி.
பேராசிரியர் மௌனகுரு அவர்களை.
அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். எதிர்பாராத விதமாக யாழ்ப்பாணம் வந்தபோது இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கின்றது. இரண்டு விஷயங்களை நான் இங்கே கூற விரும்புகின்றேன். ஒன்று, இந்த புகையிரத நிலையமும் இந்த புகையிரத நிலைய நூல் நிலையம் பற்றியது. இரண்டாவது, இதற்கான முயற்சி எடுத்த சுரேஷ், அதை ஒழுங்கு பண்ணிய பிரேம் அவர்களை பற்றியது. நான் 1976ஆம் ஆண்டு தொடக்கம் 91 வரைக்கும் இங்கே கடமையாற்றியிருக்கிறேன் பல்கலைக்கழகத்திலே. நான் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவன். முதன் முதலாக வந்து இதிலே இறங்கியது எனக்கு ஞாபகம் வருகிறது. 76ஆம் ஆண்டு இங்கே வந்து இறங்கியது ஞாபகம் வருகிறது. அப்போது இருந்த அந்த புகையிரத நிலைய சூழல் ஞாபகம் வருகிறது.
இன்று அது பல்மடங்கு பெருகி இருக்கின்றது. இடைப்பட்ட காலத்திலே பெரியதொரு சீரழிவையும் அது கண்டிருந்தது. மிக மோசமான சீரழிவை கண்டு இயங்க முடியாத நிலையில் இருந்தது. அனைத்துக்கும் நாங்கள் சாட்சி. நாங்கள் இப்போது உயிரோடு இருக்கிறோம். எனக்கு இப்போ 77 வயதாகிவிட்டது. நாங்கள் சாட்சி. இந்த ஆரம்பம், அழிவு, மீண்டும் இந்த புத்துயிர்ப்பை காணுகின்ற சந்தர்ப்பமும் கிடைத்திருக்கின்றது. இந்த நூல் நிலையங்கள் புகையிரத நிலையங்களுக்கு போகின்ற பொழுது நாங்கள் புத்தக கடையை நாடி செல்லுவோம். ஏதாவது இருக்கின்றதா, ஓய்வு நேரங்கள் வாசித்து விட்டு செல்வோம் என்று சொல்லி காசு கொடுத்து வாங்குவோம். இங்கே ஒரு நூல் நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த புகையிரத நிலையம் என்பதற்கு மிகச்சிறந்த அத்தாட்சி அந்த நிலையத்திலே நூல் நிலையம் இருப்பது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் எங்கள் தலைமுறை வேறு. நாங்கள்லாம் குப்பி லாம்பிலே படித்து வந்தார்கள். 1943 எலக்ட்ரிசிட்டி வராத காலம். இப்போது கம்ப்யூட்டர்லேயே நாங்கள் எல்லாம் செய்கின்றோம். பவர் பாயிண்ட்லேயே பிள்ளைகளோட கதைக்கின்றோம். எத்தனை வருஷம் மாற்றத்தை கண்டுவிட்டு வந்தாங்க. இப்போது எல்லோரும் ஒரு கம்ப்யூட்டருக்களை தட்டி கொண்டு புத்தகம் பார்க்க துவங்கி விடுவார். என்ன தேடி வேண்டாலும் தட்டினா அந்த புத்தகம் வந்துவிடும். ஆனால் இந்த புத்தகம் தருகின்ற முழுமையை, அறிவை, அதை அழைகின்ற போது வருகின்ற இன்பத்தை இந்த மெஷின் தரவே முடியாது. எப்போதும் இது முக்கியமான விஷயம். நாங்கள் பல்கலைக்கழகத்திலே கூறுவோம் மாணவர்களிடம், நீங்கள் கற்பது ஒரு விரிவுரையாளரிடம், நூல் நிலையம் செல்லுங்கள், அங்கே ஆயிரக்கணக்கான விரிவுரையாளர்கள் உங்களை காத்து கொண்டிருக்கிறார்கள். புத்தக வடிவிலே திறந்து பாருங்கள் என்று கூறுவோம். புத்தக காதல் எங்கள் சிறு பிள்ளைகளுக்கு வர வேண்டும். கம்ப்யூட்டர் காதலில் இருந்து விடுபட்டு புத்தக காதல் வர வேண்டும். ஒரு வலிமை வாய்ந்த சமூகமாக நாங்கள் உருவாக வேண்டுமானால் பல்துறை அறிவு, பல் சிந்தனை, பல் பார்வை, அகண்ட பார்வை என்பது எம் இளந்தலைமுறைக்கு ஏற்று வர வேண்டும். ஏனைய இனங்கள் இளந்தலைமுறை அதை பெற்று வளர்ந்து வருகிறார்கள். நம் இனம் இன்னும் அதை நோக்கி அதிகம் செல்லவில்லை. நாங்கள் வெவ்வேறு பிரச்சனைகளுக்குள் மாட்டுப்பட்டு கொண்ட எங்கள் பிள்ளைகள் வளர்ச்சியடையாத ஒரு இளஞ்சமூகமாக இருக்கின்ற துயரத்தை தான் காணுகின்றோம். இதிலிருந்து மீள்வதற்கு பல வழிகள் உண்டு. ஒரு வழி இந்த நூல் நிலையம் அமைத்தல், அந்த பிள்ளைகளை அதை கற்க வைத்து அவைகளை வலிமைமிக்க சந்ததியாக உருவாக்குதல். ஆகவே இந்த நூல் நிலையத்தை அமைத்தமைக்காக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, சுரேஷ் அவர்கள், கனடாவில் வசிக்கின்ற சுரேஷ் அவர்கள் இங்கே கனடா தானே? லண்டனில் இருக்கின்ற சுரேஷ் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். சுரேஷை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். சிவச்சந்திரன் நிறைய சொல்லியிருக்கின்றார். பாருங்கள், இங்கு வந்து வேறு எதுவும் செய்யாமல் அவர் ஒரு நூல் நிலையம் அமைப்பதை பற்றி யோசிச்சிருக்கிறார்.
கோயில் கட்டாமல் கோபுரம் கட்டாமல் நூல் நிலையத்தை பற்றி யோசிச்சிருக்கிறார். இது ஒரு முக்கியமான விஷயமாக எனக்கு படுகின்றது. எங்களுடைய பணம் முதலீடு செய்யப்பட வேண்டிய இடம் ஹோட்டல் அல்ல, நூல் நிலையங்கள். அங்குதான் நாங்கள் எங்களுடைய இளம் தலைமுறையை உருவாக்கி எடுக்கலாம். ஆகவே சுரேஷுக்கு அப்படியா ஒரு சிந்தனை வந்தமைக்காக எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் ஆனால் எவ்வளவு ஆசை இருந்தாலும் அதை வாங்குகின்ற கரங்கள் இருக்க வேண்டும். அது இல்லாவிட்டால் முடியாது. இல்லை உங்களோட காசு தாரங்களா ஹோட்டலில் தான் கட்டுவோம் என்று சொன்னால் சுரேஷ் ஒன்றும் செய்ய முடியாது. அதை புரிந்து கொண்டு அவர் இங்கு அதை செய்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான விஷயமாகப்படுகிறது. ஆகவே இந்த ரெண்டு பேரும் இணைந்திருக்கிறீர்கள், அது முக்கியமான ஒரு விஷயம். திருமுருகன் அவர்கள் ஒரு கூட்ட தொகுதியை கொடுத்தார். நான் திருநெல்வேலியிலே முதலாவதாக வந்து குடியேறிய பொழுது அந்த அர்ஜுனாசிலே அவர் எதிர் வீட்டிலே ஒரு சிறுவனாக இருந்து கொண்டிருந்தது ஞாபகம் வருகிறது. இன்று அவர் மற்ற யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய ஒரு ஆள், பெரிய ஒரு ஆளாக இருக்கின்ற அவ்வளவு மகிழ்ச்சி இவர்களை பார்க்கின்ற பொழுது. அதே போல் இந்த பையனும் வளர்ந்து பெரிய ஒரு மனிதனாக வருவான். நமது சமூகம் அது வடக்காகிலும் கிழக்காகினும் மல்நாடாகினும் எங்காயினும் வளர வேண்டும். அறிவு உடைய சமூகமாக வளர வேண்டும். அறிவு ஒன்றால் தான் நாங்கள் உலகத்தோடு போட்டி போடலாம், சாதிக்கலாம், பெரிய காரியங்களை செய்யலாம். ஃபீனிக்ஸ் பறவை போல, ஃபீனிக்ஸ் பறவை சாம்பலிலிருந்து எழும்பான். அதே போல எங்கள் இனம் இந்த இளந்தலைமுறை சாம்பலிலிருந்து எழுந்து புதியதொரு திசையை நோக்கி பறக்க எனது ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றேன். வணக்கம்.
பேராசிரியர் சிவச்சந்திரன் ஐயா அவர்கள்.
இந்த நிலைய அதிபர் அவர்களே, இங்கு வருகை தந்து நல்ல பணியை செய்த சுரேஷ் அவர்களே, ஆர். திருமுருகன் அவர்களே, பேராசிரியர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இதை கேள்விப்பட்டதும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். என்னிடம் நண்பர் வந்திருந்தார், பேராசிரியர் மனோகர் அவர்கள், வேறு வேலையாக பல கூட்டங்களிலே பங்கு பெற்றுக் கொண்டிருந்தார். அதை அவர்கிட்ட நான் சொன்னபோது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். கட்டாயம் நாங்கள் போய் அதை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே உடனே நாங்கள் வந்தோம். உண்மையில் இந்த பணி அவர் சொன்னது போல மிகவும் சிறப்பானது. எங்களை கிட்டத்தட்ட எங்களோட டயஸ்போரான்னு சொல்லப்படுகின்ற புலம்பெயர்ந்த மக்கள் 10 லட்சம் பேர் வாழ்கிறார் வெளியால், யாழ்ப்பாணத்தில் பார்க்க கூட. நான் உண்மையாக வெளிநாடுகளில் போகும்போது துபாயில் போய் நின்று ஒரு நாள் 6-7 மணி நேரம் நின்று நிற்கக்கூடியதாக இருந்து எனக்கு விதரே வந்துடும் போல ஒன்றுமே இல்லை, ஒரு பேப்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பெரிய நகரம் மாதிரி இருக்கு துபாய் ஏர்போர்ட், அதில் பாதிக்கு ஒன்று இல்லை.
வேறு வாரம்னா படம் பார்க்கவும் மாட்டோம். அப்போ என்னடா செய்கிறது என்னது ஒரு ஓடிக்கிட்டு இப்போ யாழ்ப்பாணம் வந்து அப்படி ஒரு பெருமளவில் ஆட்கள் வந்தாங்கிறது இல்லை. என்றாலும் கூட இதை யோசித்து மிகவும் அற்புதமான செய்திருக்கிறார். அது அந்த பொழுது, அதாவது நாங்கள் ட்ரெயினை பார்த்து கொண்டிருக்கிற அந்த பொழுதை நல்ல முடிவாக செய்வதற்கான ஒரு வழியை அமைத்திருக்கிறார். எங்கேயும் நூல் நிலையம் இருந்தால் அது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். இன்றைக்கு நான் பேராசிரியராக இருந்து 40 வருஷத்துக்கு பிறகும் கலாஜோதியில் வந்து கேட்டாங்க, நான் வாய்ச்சாலையில் நான் பாருன்னு சொல்லி இப்போ அதை அபிவிருத்தி வந்து. ஏன்னா நூல் நிலையங்கள் எங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிற நூல் நிலையங்கள்லாம் மக்களை எழுப்பி விடும். இந்த மக்களை இந்த இது வரும். எல்லாருக்கும் புத்தகம் வாங்க காசு இல்லை. ஆகவே இந்த நூல் நிலையம் என்பது மிக முக்கியமானது, கல்வி என்பது மிக முக்கியமானது. இந்த யாழ்ப்பாணத்திலே மிக முக்கியமான விஷயம் கல்வியாளர்கள் தான் எல்லோரும் மொழியாள பயப்படுறது என்ன? அந்த வகையில் அதை காப்பாற்றுவதற்கான அந்த அந்த விஷயத்துக்கு முக்கியம் கொடுத்து இருந்த இந்த இரண்டு பேரையும் மிகவும் பாராட்டுகிறேன். இதை பின்பற்றி பல இடங்களிலும் இப்படியான இந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு நன்றி நன்றி ஒரு
அனைவருக்கும் நன்றி இப்படி வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்ததுக்கு. முக்கியமாக நான் ஆர் திருமுருகன் ஐயாவுக்கும் பேராசிரியர்கள் மூன்று பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய பொன்னான நேரத்தை இங்கே ஒதுக்கி, அதே மாதிரி எங்களுடைய கவுண்டர் சார், எங்களுடைய ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளர், என்னுடைய அனைத்து ஊழியர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இங்கே செல்கின்ற பொழுது, புகையிரதத்தில் செல்கின்ற பொழுது இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் அதுக்கு இன்னும் சில சில ஏற்பாடுகள் செய்து எல்லாரும் இதில் பயன்பெற வேண்டும் என்று இந்த இடத்துல நான் வேண்டிக் கொண்டு, உங்கள்கிட்ட வேறு அதிகமாக புத்தகங்கள் இருந்தால் நீங்கள் கொண்டு தந்தால் நாங்கள் அதையும் வைத்திருப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி.
எனக்கு இந்த சிறு வயதில் கிட்டத்தட்ட 1972ஆம் ஆண்டில் இருந்து 1985ஆம் ஆண்டு வரை எங்களோட அம்மா அப்பா கண்டி, நுவரெலியா, பதுளையில் வேலை செய்தார்கள், கண்டியில் வேலை செய்தார்கள். இப்போ சின்ன வயதில் இதால் போன ஞாபகம் எனக்கு இருக்கின்றது. இந்த ரயில்வே ஸ்டேஷன், யாழ்ப்பாண ஸ்டேஷன், தெல்லிப்பளை ஸ்டேஷன் எனக்கு அப்படியே அந்த கண் சின்ன பிள்ளையாக பார்க்கும்போது. அப்போ இப்போ வந்து ஒன்று வந்து நான் புத்தகம் என்பது எனக்கு ஒரு முக்கியமான சாமான். புத்தகம் எனக்கு அம்மா புத்தகங்கள் வாசித்து பேப்பர்கள் வாசித்து ஒரு அனுபவத்தை கொண்டு வந்தது. அது எல்லாருக்குமே எதண்ட வேணும். அதை விட இந்த எங்கண்ட கட்டமைப்பில், ரயில்வே ஸ்டேஷன் கட்டமைப்பில் இதில் வந்த உடனே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். ஒரு ஒரு சனமிதால் போனால் யாழ்ப்பாணம் ஸ்டேஷனை பார்த்து ஸ்டேஷன் என்றாலே இந்த லைப்ரரி தான் ஞாபகம் பெறுவோம். ஏன்னா எனக்கு அந்த பழைய ஸ்டேஷனில் நிறைய ஞாபகங்கள் இருக்கின்றது. ஸோ அந்த ரீதியில் இது இந்த யாழ்ப்பாணத்துக்குரிய கட்டமைப்பில் ஒரு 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 கட்டமைப்பில் இதுவும் ஒன்று ஸ்டேஷன் நல்லூர். இந்த லைப்ரரி வந்து இதில் போய் வாராக்கள், வெளிநாட்டில் போய் வாராக்கள், உள்ளூராக்கள், பாடசாலை மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்ன்றது தான் என்ற நோக்கம். ஸோ அதை நிறைவேற்றுவதற்கு மேலே இந்த அன்பாகவும் ஆதரவாகவும் எனக்கு செய்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவருக்கு பிரதீபன், அந்த மனது இருக்குத்தானே, உள் மனது வந்த உடனே சொன்ன உடனே செய்யுங்கோன்னு சொல்லி எல்லாத்துக்குமே செய்ய ஒரு அனுமதி தந்ததுன்றது அது சொல்ல முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒன்று, ஒரு வரலாற்று சம்பந்தமாக அவர் செய்திருக்கிறார். ஸோ அவருக்கு மேலே நான் நன்றி சொல்ல வேணும். என்ற ஆசையை நிறைவேற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தது அவர் தான். அது மாத்திரமில்லை, பல ப்ரொஃபஸரை கூப்பிட்டு பல விடயம் இன்னும் இன்றைக்கு ஒரு இந்த விழாவை ஒரு பெருமையாக்கி இருக்கின்றார். அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அந்த மக்களுக்கும் ஒரு நன்றி. அத்தோடு நான் இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.